வணக்கம் நான் உங்கள் அன்பான அன்பானி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில ஒரு ஒரு கிரகமும் ஒரு கோச்சார அமைப்பில் ராசிக்கு எந்த இடத்துல வந்தா எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அது ஆண்டு கிரகமாக இருந்தாலும் சரி மாத கிரகமாக இருந்தாலும் சரி ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குது ஏன்னா ராசி தான் பார்த்திங்கன்னா உங்கள் மனசை குறிக்கக்கூடிய மனோகாரனை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஸோ அந்த ராசிக்கு குரு ராகு கேது சனி போன்ற கிரகங்கள் வந்து இத்தனாவது இடம் இந்த மாதிரி பக்கத்துல வரும் பொழுது ஒரு ஒரு இடத்துக்கும் வரும் பொழுது எது மாதிரி தாக்கத்தை கொடுத்து எது மாதிரி வாழ்க்கை சம்பவங்களை அமைத்து கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக சயின்டிபிக் முறையில ஒளி தத்துவ முறையாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீனராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க பார்க்க போறோம் இப்போ மீன ராசிக்காரர்கள் வந்து ஆகஸ்ட் மாதம் பறக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா தான் இருக்கிறாங்க குரு நாலாம் மடத்திலிருந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் ராகுவை பார்க்கிறார் ஆறாம் இடத்தில் கேது இருக்கிறார் சோ ஆறு பன்னெண்டில் ராகு நாலில் குரு ராசிக்குள்ள சனி ஸோ ஜென்மசனி நடக்கிறப்ப ஆகஸ்ட் மாதம் பிறக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சில விஷயங்கள் வந்து விறுவிறுப்பாக நடக்கிறது சில இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறது ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு மாதிரி விடியிருது உடல் உபாதைகள்னால சில பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க மூணு நாலு மாதமாக கடன் பிரச்சனைனால பாதிக்கப்பட்டிருப்பீங்க வேலையில் சில பிரச்சனைகள் கடுமையான உழைப்பு லாங் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறது அது மாதிரி பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் டிரான்சிஷனரியான பீரியடாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து மீனராசிக்காரங்க மீட் பண்ணுவீங்க அது குறிப்பா பாத்தீங்கன்னா ரெண்டாவது சுத்து வரக்கூடிய நடுத்தர வயதினர் முப்பது நாற்பது ஐம்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயதில் இருக்கிறவங்கலாம் பாத்தீங்கன்னா ரெண்டாவது சுத்து வரக்கூடியது முப்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க கொஞ்சம் வாழ்க்கையில சில மாற்றங்கள் நிறைந்ததாகவும் கொஞ்சம் அன்சர்டனிட்டி அடுத்தது என்ன நடக்குங்கிறது சில கிளாரிட்டி இல்லாமல் பண விஷயத்துல உடல் விஷய உடல் நலம் விஷயத்துல உறவுகள் விஷயத்துல கொஞ்சம் அவ்வளோ அனுகூலமான ஒரு அமைப்பு இல்லாமல் கொஞ்சம் கிளாரிட்டி இல்லாத ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அதே சமயத்துல குரு பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் வேலையில அதிக உத்வேகம் அதிக முயற்சி அதிகமான நம்ம வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் அது மூலமா நல்ல உயர்வு பெறக்கூடிய அமைப்புகளும் உண்டு ஸோ கடுமையான உழைப்பு அதே சமயத்துல உயர்வு ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வரக்கூடிய தன்மை இருக்குதுங்க ராகு கேது பன்னெண்டு ஆறுல இருக்கிறப்போ நம்ம வந்து எதிரிகளை சமாளிக்கலாம் கடன் பிரச்சனையை சமாளிக்கலாம் நமக்கு எதிராக நடக்கக்கூடிய அமைப்பை நம்ம கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு ஸோ ராசி அதிபதியா அருமையான இடத்துல இருக்கிறதுனால நல்லாவே நம்ம உத்வேகத்தோட சமாளிச்சுக்கலாம்ங்கிறதா நம்ம குட் நியூஸுங்க அதே சமயத்துல மாத கிரகம் ஆகிய சுக்கரனும் நாலாம் இடத்துல இருக்கிறது ஒன்றுமே வீடு இடம் வண்டி வாகனம் தாயாருக்கு ஒன்றுமே சுபிக்ஷமான ஒரு அமைப்புகள் இருக்கு ஐந்தாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்கிறதும் நல்ல ஒரு அமைப்பு தான் தவறில்லை ஸோ மாணவர்கள்லாம் இன்னும் கொஞ்ச நாள் உத்வேகமாக படிக்கிறது இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியோட செயல்படுறது இடம் மாற்றங்கள் நோக்கி போகிறது அது மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் உண்டுங்க சோ காதல் விஷயங்கள் கை கூடுற விஷயங்கள் மீடியா துறையில கிரியேட்டிவ் விஷயத்துல இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல அனுகூல முறைகள் சாஃப்ட்வேர் லைன்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல முயற்சிகள் அது மாதிரி நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் நிறைந்து தொழிலதிபர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒண்ணுமே உத்வேகமா அதிக ஒரு இன்னொரு கிளே ஆமிக்கிறது இன்னொரு கம்பெனி அமைக்கிறது இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது அதே சமயத்துல புதுசா தொழில் அமைக்கிறவங்க எல்லாமே வந்து நல்லா இருக்கு ஆனா என்னன்னா பலம் பெறுவதற்கு இன்னொரு ரெண்டு வருஷம் ஆகும் ஏன்னா ஜென்மசனியில் வந்து எல்லா பலனும் அணிவிக்க முடியாது உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு தான் இருக்குமே ஒழிய பலன் முடியணும்னா நம்ம ஜென்மசனி வரணுங்கிறது முடியணுங்கிறது தான் ஒரு விஷயம் சோ ஜூலை ஆகஸ்ட் மாதம் பாத்தீங்கன்னா பல காரியங்கள் சேர்த்து செய்து அதிகமான உழைப்பு அதிகமான ஒரு எக்ஸ்பெரிமெண்டேஷன் முயற்சிகள் நிறைந்ததான எல்லா வயதினருக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு இதில் மூத்த சீனியர் சிட்டிசன்ஸ் ஆஃப் மீன ராசிக்காரங்களாம் கொஞ்சம் பாத்துக்கணும் இந்த மாதிரி பாத்ரூம் போற டைம்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் தண்ணியில் திடீர்னு அஜாக்கிரதையாக வலிக்கிட்டு விழுகிறது வண்டி வாகனத்துல கேர்ஃபுல்லா போகணும் திடீர்னு உடல் உபாதைகள் வயிற்று பகுதியில கொஞ்சம் பிரச்சனைகள் வருவது எலும்பு முறிவுகள் இது மாதிரி சில விஷயங்கள் சங்கடங்கள் உறவுகள்ல வந்து சில விஷயங்கள் சரியில்லை பெற்றோர்களுக்கு சில கண்டங்கள் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஜென்மசனின் ஒரு இதான் நம்ம வந்து மீனராசிக்காரன் இருக்கிறோன்னு பாத்துக்கணும் அதனால எப்பவுமே ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சுக்கணும் திடீர் செலவுக்கோ திடீர் ஒரு அவசர தேவைக்கோ தேவைங்கிற மாதிரி வச்சுக்கணும் எல்லாமே நிக்க அளவுக்கு நம்ம கடனை வைத்து கொண்டு சமாளிப்பது திடீர்னு பிரச்சனையாக போயிருக்கிறது நீங்க புரிஞ்சு ஓரளவுக்கு உத்வேகத்தோட ஒரு எமர்ஜென்சி ஃபண்டோட ஒரு ஆயுதத்தோட எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர்டாக இருக்கக்கூடிய அமைப்பு தேவைப்படுகிற ஒரு அமைப்பு மீன கட்டாயம் வேண்டும் அதே சமயத்தில் செவ்வாய் என்ற ராஜகாதிபதி ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்ப்பதுனால நீங்கள் பழகிறவங்க நண்பர்கள் பங்குதாரர்கள் ஆணாக இருந்தால் மனைவி மனை பெண்ணாக இருந்தால் கணவர்கள் எல்லாம் கொஞ்சம் இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கான்ஃப்ளிக்டாக வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது கொஞ்சம் பொறுத்து போகக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது வேகத்தோடு விவேகமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் மீனராசிக்காரருக்கு இப்போ இருக்குதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நீ ந நீங்கள் நினைக்கிறது மாதிரி அடுத்தவங்க நினைப்பாங்கிறது நீங்கள் எதிர்பார்க்க முடியாது கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது கொஞ்சம் பொறுமையாக இருந்து சாதித்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நிலைநாட்ட முடியுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசாபுக்திகள் எப்படி போயிட்டு இருக்குது என்ன நேரத்தில் எந்த தேதியில இருந்து ஊர்ல பிறந்தீங்க என்ன மாதிரி தசா போய் போய்கொண்டிருக்கிறது தசநாதன் இப்ப கோச்சாரத்துல என்ன இருக்கிறார் எந்த மாதிரி இடத்துல இருக்கிறார் நம்ம பேசின இந்த ஆண்டு கிரகம் மாத கிரகத்துல வந்து எப்படி ஒத்து போகுது அவர் என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார் அது உங்க லக்னத்துக்கு நல்ல ஆதிபத்தியமா சிறப்பில்லாத ஆதிபத்தியமா அதெல்லாம் சேர்த்து வைத்து பார்க்கணும் அது வைத்து இதே சொன்ன கோச்சாரமும் அந்த தசாபுக்திகளும் சேர்த்தி வச்சு பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது ஆகஸ்டுக்கு அப்புறம் எப்படி இருக்குதுங்கிறதெல்லாம் சயின்டிஃபிக் வேதிக்கற்றாலின் முறையில் துல்லியமான பலன்கள் எடுத்து அது மூலமாக நீங்கள் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து அதுக்கு அலைன் பண்ணி நீங்கள் போமி தேவையற்ற சமய விரயங்கள் தேவையற்ற பண விரையங்கள்லாம் தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் வாழ்க்கையோட ஒன்றி போய் நல்லாவே வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறத்தன்மையோட நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உங்களோட வாழ்க்கையை வந்து சிறப்பாகிற மாதிரி எடுத்து உங்கள் கருமாவுக்கு எதிராக போகாமல் கருமாவோட சேர்ந்து போகும் பொழுது எதிர்நீச்சலை தவிர்த்து எளிதாக வெற்ற வெற்றப்பெற முடியும் அப்படின்றத கேட்டுக்கொள்கிறேன் இது வந்து பொதுவான பலன்கள் தான் இப்ப நம்ம சொன்ன கோச்சார அமைப்பு வந்து ஆண்டு கிரகம் மாத கிரகத்தை வச்சு பார்க்கும் பொழுது மீனராசிக்கு ஒரு பொதுவான பலன்கள் அது உங்களுடைய ஜென்மஜாதத்தை வரக்கூடிய தசாபக்திகளோட சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது ஒண்ணுமே துல்லியமான அமைப்புகள் ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்ம்ல வந்து எது மாதிரி சேஞ்சஸ் இருக்கு எந்த நேரத்தில் எந்த முடிவுகள் எடுக்கலாம் எப்போ வேலை மாற்றம் காமிக்குது எப்போ தொழில் அபிவிருத்தி செய்வது நல்லது எது விஷய நேரத்தில் திருமண விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு குழந்தை பெரு விஷயங்கள் எப்போ உண்டு வெளிநாடு விஷயங்கள் எப்போ உண்டு அபிவிருத்தி விஷயங்கள் எப்போ உண்டு எப்போ நம்ம அடைக்க வாசிக்கணும் எப்போ நம்ம வேகமாக போகணுங்கிற மாற எல்லாமே நம்ம சேர்த்து வைத்து பார்க்கும்போது நல்ல கிளாரிட்டியோட பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃபியூச்சரையும் நம்ம பார்த்து அதன் மூலமாக நம்ம இருக்கக்கூடிய முடிவுகள் மூலமாக எளிதில் நம்ம வெற்றி பெற்று நம்மளுடைய பிராப்தம் என்னவோ நம்ம பொட்டன்ஷியல் என்னவோ அதை நம்ம எளிதில் அடைய முடியும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன் இது ஒரு பொதுவான பலனில் இருந்த வீடியோ என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்